Hi, welcome to Siva Kannithai channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய குழந்தைங்க வந்து ஒல்லியாக இருப்பாங்க. வயசானவங்களுக்கு கை கால் வலி இருக்கும். வயசானவங்க இல்லை, இப்போல்லாம் வந்து 25-30 வயசுலேருந்தே ஜாயிண்ட் ஜாயிண்டாக வலி, முதுகு வலி, பேக் பெயின். நிறைய பேர் வந்து இந்த ஆப்ரேஷன் அப்போ ஊசி போட்டதுனால பேக் பெயின் அதிகமாக வரும். அவங்க எல்லாருமே வந்து இப்போ நான் சொல்ல போகிற ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்கள் உடம்புல அந்த வலிலாம் இருக்காது. பழைய முன்னால் உள்ள காலத்துலலாம் பெரிய பெண் பிள்ளைங்கள்லாம் வயசுக்கு வந்துட்டாங்கன்னா முதல்ல கொடுக்குறதே வந்து அந்த உளுந்தங்களியாக தான் இருக்கும். உளுந்தங்களி, அப்புறமேட்டு நல்லெண்ணெய், நாட்டுக்கோழி முட்டை, இந்த மூணு தான் கொடுத்துருப்பாங்க. ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து இப்போ வந்து சின்ன வயசுலேருந்தே, சின்ன குழந்தைங்கள்லேருந்தே நம்ம வந்து இதை வந்து வாரத்துக்கு ஒரு 2 முறை அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இருந்தோன்னா பிள்ளைங்களோட, பெண் பிள்ளைங்களாக இருக்கட்டும், எந்த பிள்ளைங்களாக இருந்தால் இருக்கட்டும், நல்ல ஒரு வளர்ச்சி, எலும்பு வலி எல்லாமே வந்து நல்லா கேட்கும். இதை சாப்பிட்டுக்கிட்டே வந்து நீங்கள் வந்து வெயிலில், காலையில் வெயிலில் நின்னீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த சூரிய ஒளியிலேருந்து கிடைக்கிற விட்டமின் டி கிடச்சி நம்ம இந்த பொருளை நம்ம அந்த வெயிலில் நின்றுட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து எலும்புக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து அந்த சக்தி வந்து கிடைக்கிது. அதில் வந்து இதோ நான் செஞ்சுருக்கிறேன் இந்த உளுந்தங்களி. இது யாரெல்லாம் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னு சொல்லி சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் செஞ்சுருக்கிறேன். இதை வந்து எப்படி செய்யணும், எந்த மாதிரி டைமில் சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் வந்து வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப ஈ தொல்லை தாங்க முடியல, சீக்கிரம் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சரிங்களா? வாங்க போகலாம். அதுக்கு முதல்ல தேவையான பொருள் பார்த்துடலாம். இது வந்து பச்சரிசியும் உளுந்தும். உளுந்து வந்து தோல் எடுக்காமல் அப்படியே மிஷினில் கொடுத்து அரைக்கணும். பச்சரிசி கருப்பு உளுந்து, தோல் உளுந்து, அதை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணுமோ வந்து நம்ம வந்து உளுந்தங்களி செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இது முக்கியமான பொருளே வந்து கருப்பட்டி தான். வெல்லம் போடக்கூடாது. வெல்லமோ இல்லை வெள்ளை சீனியோ எதுவும் தேவையில்ல. கருப்பட்டி மட்டும் போடுங்க, அதுதான் நல்லது உடம்புக்கு. கருப்பட்டிலே வந்து இரும்பு சத்து அதிகம் இல்லையா, அதனால் வந்து கருப்பட்டி போடுங்க. பூண்டு கொஞ்சம், அப்புறமேட்டு வந்து தேங்காய், துருவின தேங்காய், முட்டை வந்து கிடைச்சா நாட்டுக்கோழி முட்டை யூஸ் பண்ணுங்க. முட்டை வந்து நம்ம செஞ்சதுக்கு அப்புறமா வந்து உடச்சி ஊற்றிக்கிறதுக்கு தான். அது வந்து எல்லாருக்கும் தேவையில்லை, ஏன்னா அது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. அந்த முட்டை ஸ்மெல்லு பிடிக்காதனால சாப்பிட மாட்டாங்க. அதனால் முட்டை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ வயதுக்கு வந்த பிள்ளைங்க இருப்பாங்க இல்லையா, பெரிய பொண்ணான பிள்ளைங்க, அவங்களுக்கு வந்து முட்டை உடச்சி ஊற்றி கொடுப்பாங்க. நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணுவாங்க. நல்லெண்ணெய் வந்து இப்போ நம்ம களியில் யூஸ் பண்ணலாம், எல்லாருமே யூஸ் பண்ணி சாப்பிடலாம். முட்டை மட்டும் வேணுன்றவங்க மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம அதை வந்து எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம்.
அதுக்கப்புறமேட்டு வந்து முதல்ல வந்து கருப்பட்டியை வந்து நல்லா அந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி வச்சு கருப்பட்டியை நல்லா வந்து கொதிக்க வச்சு அந்த கட்டி இல்லாமல் எடுக்கணும். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கருப்பட்டி தயாரிக்கும் போது வந்து அதில் வந்து ஏதாவது கல் மண் தூசி ஏதாவது இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம கட்டியாக செய்ய போகிறோம், கெட்டியாக இருக்கும் வேற நல்லா. அதனால் வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சு தனியாக வடிகட்டிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வயசானவங்க நல்லா சாப்பிடலாம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எலும்பு வந்து வலியாக இருக்குது, எலும்பு தேய்மானம்லாம் இருக்குது அப்படின்றவங்க வந்து இதை வந்து வாரத்தில் 2 நாள் நல்லா 2-3 நாள் கூட எடுத்துக்கிடலாம். காலை உணவாக எடுத்துக்கோங்க. மதியமோ ஈவினிங்காக எடுத்தோன்னா இப்போ வந்து ஓடி ஆடி விளையாடுற பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா ஜீரணமாகிரும். இது வந்து உளுந்து இல்லையா, உளுந்து பச்சரிசி அப்படின்றதுனால வந்து கொஞ்சம் வயசானவங்க வந்து காலையிலே எடுத்துக்கோங்க. இப்போ காலையிலே நம்மளுக்கு அதிகமான பசி இருக்கும், அந்த மாதிரி டைமில் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஜீரணமாகிரும். அந்த வாயு தொல்லை அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்றதுக்கு தான் பூண்டுலாம் போடுறோம். நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கறது வந்து உளுந்து, நல்லெண்ணெய், கருப்பட்டி இந்த மூணும் சேர்றப்போ வந்து உடம்புல வந்து நம்ம அந்த விட்டமின் டி கிடைக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். விட்டமின் டி உடம்புல வந்து கிடைச்சி இந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து எலும்புக்கு தேவையான சக்தி எல்லாமே இதிலே கிடைச்சிரும். இப்போ இதை நல்லா கொதிச்சுட்டு நம்ம வடிகட்டலாம். இந்த மாதிரி வடிகட்டிட்டோம்னா வந்து கல் மண் தூசி எல்லாம் எடுத்துடலாங்களா. சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வாயில் நர நரன்னு தெரியாமல் இருக்கும். பார்த்தீங்களா? வடிகட்டி வேற ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு திரும்ப அடுப்பை வந்து ஸ்லோவில் சிம்மில் வச்சுருக்கிறேன். ஸ்லோவில் வச்ச உடனே ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுருங்க. கொஞ்சம் நேரம் வேகும் இல்லையா, அதனால வந்து பூண்டை போட்டுட்டு அப்புறமேட்டு வந்து மாவை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அப்படியே மாவாக கொட்டினீங்கன்னா வந்து கட்டி கட்டியாக ரொம்ப வந்து நம்மளுக்கு கிண்டுறதுக்கு சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணியில் வந்து கரைச்சி வச்சுட்டு இப்போ அந்த கருப்பட்டி தண்ணி கொதிக்கையும் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் கொதி வந்த உடனே இந்த மாவை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். நான் ஒரே கையில் ஃபோன் பிடிச்சிருக்கிறதுனால அதுவாக இருக்குது. ஊற்றிட்டு கிண்டிட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க.
இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கையெடுக்காமல் நல்லா வந்து கிளறுனா மட்டும்தான் கட்டி இல்லாமல் நம்ம வந்து கிளற முடியும். இல்லைன்னு வைங்களேன், கட்டி கட்டியாக ஆகிட்டுனா சாப்பிடும்போது கொஞ்சம் அது வந்து டிஸ்டர்பாக இருக்கும். நாக்குலலாம் வந்து வாயிலெல்லாம் ஏற்கனவே உளுந்து கொஞ்சம் ஒட்டும். அதனால் கொஞ்சம் சிம்மிலே வச்சு கிண்டுங்க, கொஞ்சம் அடி பிடிக்கும். சிம்மிலே இருந்து கையெடுக்காமல் கிண்டி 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 வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒன்று ஒன்றா ஒவ்வொரு பொருளாக சேர்க்கலாம். இந்த மாதிரி பக்குவத்தன்மை வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து தேங்காய் சேர்த்துடலாம். எண்ணெய் கூட வந்து இதுக்கப்புறமேட்டு தான் சேர்க்கணும். இதுக்கப்புறமேட்டு எண்ணெய் லைட்டாக ஊற்றிட்டு, இப்போ எனக்கு எண்ணெய் தேவையில்லை, எண்ணெயும் முட்டையும் வேணுன்றவங்களுக்கு மட்டும் நாங்கள் சேர்த்து சாப்பிட்லான்றதில் இருக்கிறேன். அவ்வளோதான் இதோட களி. ஓகே, அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நல்லா சந்திக்கலாம் நம்ம. ஓகே, இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். கடைசி வரைக்கும் பார்த்த நண்பர்கள் எல்லாரும் வந்து ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பாய்.